அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. தோவானாம்ச ரிஷினாம்ச குரும் காஞ்சன சந்நிபம் புத்தி பூதம் த்ரிலோகசம் தத் நவாமி புருகஸ்திபதம். நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் தை மாதம் ஒன்றாம் நாள் வியாழக்கிழமை ஜனவரி பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்றைய கோல்சாரம். திதி துவாதசி இரவு எட்டு மணி பதினெட்டு நிமிடம் வரை, பின்பு திரையோதசி. நட்சத்திரம் கேட்டை பின்னிரவு ஐந்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை, பின்பு மூலம். நாமயோகம் விருதி இரவு ஏழு மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை, பின்பு துருவம். கரணம் தைத்துளை இரவு எட்டு மணி பதினெட்டு நிமிடம் வரை, பின்பு கரசை. நேத்திரம் ஜீவன், நேத்திரம் ஜீரோ, ஜீவன் அற. சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி எட்டு நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம். அமர்தாதி யோகம் பிரபாலரிஷ்ட யோகம் பின்னிரவு ஐந்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை, பின்பு சித்த யோகம். மாரசூலை தெற்கு பிற்பகல் இரண்டு மணி வரை, பரிகாரம் தைலம். ராகு காலம் மதியம் ரெண்டு மணி எட்டு நிமிடம் முதல் மூன்று மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் முதல் எட்டு மணி எட்டு நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஒன்பது மணி முப்பத்தி எட்டு நிமிடம் முதல் பதினோரு மணி எட்டு நிமிடம் வரை. சிரார்த்த திதி துவாதசி. சந்திராஷ்டமம் கார்த்திகை. நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி வரை. மாலை ஒரு மணி முதல் ஒன்று மணி முப்பது நிமிடம் வரை. லக்கினம் உத்திராடம் இரண்டு, சூரியன் உத்திராடம் இரண்டு, சந்திரன் கேட்டை ஒன்று, செவ்வாய் உத்திராடம் ஒன்று, புதன் பூராடம் நான்கு, குரு புனர்பூசம் இரண்டு, சுக்கிரன் உத்திராடம் இரண்டு, சனி பூரட்டாதி நான்கு, ராகு சதயம் நான்கு, கேது பூரம் இரண்டு, மாந்தி உத்திரட்டாதி ஒன்று. இன்றைய கிரக நிலைகள்: லக்கினம் சூரியன் சுக்கிரன் மகரம், ராகு கும்பம், மாந்தி சனி மீனம், குரு மிதுனம், கேது சிம்மம், சந்திரன் விருச்சிகம், செவ்வாய் புதன் தனுசு ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் நண்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.